இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வளர்க்குற அழகுக்காகவும் வாஸ்துக்காகவும் வளர்க்குற இந்த வாடாமல்லி செடியை மருத்துவ பயன்களுக்காகவும் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தோலில் இருக்க சுருக்கங்களை சரி பண்ணுறதுக்காக இந்த வாடாமல்லி யூஸ் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப்பு வாடாமல்லி பூ எடுத்து அதை மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட தயிர் சேர்த்து நல்லா குழச்சிட்டு அதை வந்து ரெகுலராக முகத்துலேயும் கையிலெல்லாம் போட்டுட்டு வரலாம். அப்போ அந்த சுருக்கம் வந்து நீங்கும். ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு ஆஸ்மா க்யூர் பண்ணுறதுக்கும் இந்த வாடாமல்லி யூஸ் ஆகுதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப்பு தண்ணியில் இந்த வாடாமல்லியோட இதழ் எடுத்து அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அது கூட வந்துட்டு ஒரு 2 சிட்டிக்கை வந்துட்டு சுக்கு பொடியும் 2 சிட்டிக்கை வந்துட்டு மிளகு பொடியும் சேர்த்து நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது ஆஸ்மா பிரச்சனை க்யூர் ஆகும். இதோட இலையை எடுத்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த தண்ணியை கண்ணில் கழுவிட்டு வந்தால் கண் எரிச்சல், கண் அரிப்பு, கண் ரெட்னஸ் இதெல்லாம் சரி பண்ணுறதும் இந்த வாடாமல்லியோட வேலை தான்.